Hello T N P S C aspirants, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பதினோராம் வகுப்பில் இருக்கக்கூடிய டெல்லி சுல்தான்கள் தான் பார்க்க போகிறோம். பார்ட் த்ரீ பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். பார்ட் ஒன் அண்ட் டூ அடிமை வம்சம் நம்ம பார்த்தாச்சு. ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கில்ஜிகள் வம்சம் தான் பார்க்க போகிறோம். இந்த வம்சம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூறு முதல் ஆயிரத்து முந்நூற்று இருபது வரைக்கும் நீடித்தது. ஜலாலுதீன் கில்ஜியை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூறு முதல் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்று ஆறு வரைக்கும் இவர் வந்து ஆட்சியில் இருந்திருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பால்பனுடைய மகன் கைகுபாத் வந்து அரசராகவும் தகுதியற்றவராக இருந்திருப்பார். ஏன்னு பார்த்தீங்கன்னா பால்பனுடைய பையன் சிற்றின்பத்தில் இருந்திருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா மது, மாது போன்ற தீய பழக்கங்களில் ஆட்பட்டு இருந்ததுனால இவர் என்ன பண்ணியிருப்பார், தகுதியற்றவராக இருந்திருப்பார். அதனால அவருடைய பால்பனுடைய மூன்று வயது மகன் கைமாஸ் வந்து அரசு கட்டில் அமர்த்தப்பட்டிருப்பாரு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிரபுக்கள் சதி செய்வாங்க. ஒரு புதிய தலைவராக யார் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாலிக் ஜலாலுதீன் கில்ஜி வந்து வருவார். ஸோ கைகுபாத்தனுடைய பேரால என்ன பண்ணுவார், அரசாட்சி செய்வார். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன். ஸோ அவரை வந்து ஒரு அதிகாரி அனுப்பி ஃபர்ஸ்ட் கொன்னுடுவார். ஸோ கொன்னுட்டு என்ன பண்ணுவாருன்னா கொன்னுட்டு இவர் முறையாக வந்து அரசராக வருவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜலாலுதீன் முறைப்படி வந்து அரசர் ஆகிட்ட பிறகு இவர் வந்து ஒரு ஆப்கானியராக இருப்பார். ஆனால் வந்து துருக்கியராக இருக்க மாட்டார். ஓகேவா? ஸோ இவங்க இங்கே இருக்கவங்க யார், படை தளபதிகள் எல்லாமே வந்து பிரபுக்கள் எல்லாருமே வந்து துருக்கியர்களாக இருப்பாங்க. ஓகேவா? ஸோ துருக்கியர்களாக இருக்கிறப்போ அவர் வந்து என்னது ஆப்கானியராக இருப்பார். ஸோ அதனால அவருக்கு நிறைய வந்து எதிர்ப்புகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மங்கோலிய கூட்டங்களை எதிர்த்து என்ன பண்ணுவார், இந்தியாவில் நுழையிறத வெற்றிகரமாக தடுத்து நிறுத்துவார் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி இரண்டில். சரி, நம்ம ஆல்ரெடி செவன்த் புக்கில் படித்தது தான். ஸோ கராவினுடைய பொறுப்பு ஆளுநரான ஜலாலுதீன் கில்ஜியினுடைய ஒரு உடன் பிறந்தாருடைய மகனும் மருமகனுமாக அலாவுதீன் தான் என்ன பண்ணுவாங்க, மால்வா மீது படையெடுப்பார். ஸோ இவர் படையெடுத்த பிறகு என்ன பண்ணுவோம், அவருக்கு வந்து நிறைய செல்வங்கள் கிடைக்கும். ஸோ அந்த செல்வத்தை வச்சு என்ன பண்ணுவாருன்னா, ஸோ அந்த வெற்றியை வந்து நம்ம தேவகிரியை வந்து சூறையாடுவோம் அப்படிங்கிற ஒரு உந்துதலை அவருக்கு ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா அலாவுதீன் டெல்லிக்கு வருவார். டெல்லிக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாருன்னா ஜலாவுதீனை கொன்றுவார். கொன்னுட்டு அலாவுதீன் வந்து அரியணை ஏறிடுவார். இவ்வாறாக ஜலாலுதீனுடைய ஆறாண்டு கால ஆட்சி ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஆறில் முடிவுக்கு வருது. ஓகேவா? ஸோ அலாவுதீன் கில்ஜி அடுத்ததாக வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்று ஆறுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்று பதினாறு வரைக்கும் இவருடைய ஆட்சி இருக்குது. அடுத்ததாக மங்கோலிய அச்சுறுத்தல்கள். அவருடைய இரண்டாவது ஆட்சி ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி எட்டில் மங்கோலியர்கள் வந்து தில்லியை என்ன பண்ணுவாங்க, உக்கிரமாக தாக்குவாங்க. அலாவுதீனால அந்த படைகளை என்ன பண்ண முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது. அடுத்த ஆண்டுலேயே என்ன பண்ணுவாங்க, மேலும் அதிக படைகளோட வன் மீண்டும் வந்து தாக்குவாங்க. ஸோ தாக்கும்போது அலாவுதீன் வந்து அவரே போயிட்டு எதிர்த்து நின்று என்ன பண்ணுறாரு, மங்கோலியர்களை நிலைகுலைய வைக்கிறாரு. ஸோ இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்று ஐந்தில் தோஆப் சமவெளி பகுதியின் வழியே என்ன பண்ணுவாங்க, மங்கோலியர்கள் நுழைந்து வந்து தாக்குவாங்க.
ஸோ தாக்குன உடனே என்ன பண்ணுவாருன்னா மறுபடியும் அவரை தோக்கடிச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்கள சிறைப்பிடித்து கொன்றுவார். அதிக எண்ணிக்கையில சிறைப்பிடித்து கொன்றுவாரு. ஆனாலுமே வந்து மங்கோலியர்களுடைய அச்சுறுத்தல்கள் வந்து தொடர்ந்துட்டு தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மங்கோலிய தாக்குதல் வந்து கடைசியாக நிகழ்ந்தது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஏழுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி எட்டில் நிகழ்ந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக நிகழ்ந்திருக்கதா சொல்கிறாங்க. ஆனாலுமே மங்கோலியர்களுக்கு கிடைத்த கடுமையான ப பதிலடி என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் வந்து இந்த இடத்துக்கு நுழையவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தடுத்ததா இருந்திருக்கு. ஓகேவா? அடுத்ததா இவருடைய இராணுவ தாக்குதல்கள் பாருங்க. தேவகிரி, குஜராத், ரான்தம்பூர், சித்தூர், மால்வா ஆகிய இடங்கள்ல என்ன பண்ணியிருப்பாருன்னா தாக்குதல்கள் நடத்தியிருப்பாரு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய இராணுவ அரசியல் அதிகாரத்தை பறைசாற்றவும் செல்வ வளத்தை பெருக்கவும் தான் நடந்திருக்கதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவருடைய முதல் இலக்கு எங்க இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா தேவகிரியில தான் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி ஏழாம் ஆண்டு தேவகிரி கோட்டையை கைப்பற்றுவதற்காக மாலிக் கஃபூர் தலைமையில ஒரு பெரும் படையை வந்து அலாவுதீன் அனுப்பியிருப்பாரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா வாரங்களுடைய காகதிய அரசர் பிரதாபருத்ர தேவரை என்ன பண்ணியிருப்பாரு, தோற்கடிச்சிருப்பாரு. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்று ஒன்பதுல. ஆயிரத்தி முந்நூற்றி பத்துல தோல்வியடைந்த ஹொய்சால அரசர் என்ன பண்ணுவாருன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா வீர வல்லாளன். அவங்க வந்து தோல்வி அடைந்ததை அடுத்து என்ன பண்ணுவாருன்னா அவங்களுடைய செல்வங்கள் அனைத்தையும் என்ன பண்ணுவாங்க, தில்லி துருக்கியர்களிடமே வந்து ஒப்படைச்சிருவாங்க. மாலிக் காஃபூர் பார்த்தீங்கன்னா சிதம்பரம், திருவரங்கம் ஆகிய கோவில் நகரங்களையும் பாண்டியர்களுடைய தலைநகரமான மதுரையும் வந்து சூறா சூறையாடிட்டு இருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்று பதினொன்னுல ஏராளமான செல்வ குவியலோட மாலிக் கஃபூர் வந்து தில்லி திரும்பியிருப்பாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அலாவுதீனுடைய உள்நாட்டு சீர்திருத்தங்கள் என்னென்ன இருந்துச்சுன்னு பாருங்க. பிரபுக்கள் பார்த்தீங்கன்னா செல்வங்கள் அதிகமாக வந்து குவித்து வச்சிருந்தால சதிகளில் ஈடுபட்டிருந்தாங்க. ஸோ அந்த பிரபுக்கள் கிட்ட இருந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த செல்வங்கள் எல்லாத்தையுமே வந்து ஃபர்ஸ்ட் பறிச்சிடுறாரு. அதுதான் அவர் எடுத்த முதல் நடவடிக்கையாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுல்தானுடைய ஒப்புதலோடு மட்டும்தான் வந்து பிரபு குடும்பங்களுக்கு இடையில க கல்யாணம், அதாவது திருமண உறவுகளே வந்து அனுமதிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ பாஸ்கட்டுன்னு பாருங்கள், நாற்பதின்ம சஹல்கானி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இவங்கள. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா சுல்தானுக்கு அடுத்த நிலையில பிரபுக்கள் தான் இருந்தாங்க. இவங்க சதி வேலைகளில் அதிகமாக ஈடுபட்டாங்க. இவங்களை வந்து தொடங்கி தொடங்கி வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த குழு நாற்பதின்மர் குழு அப்படிங்கிறத தொடக்கி வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் தொடக்கி வச்சிருப்பாரு. ஸோ இவங்களை ஒழிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா பால்பன் வந்து ஒழிச்சிருப்பாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெரிய அபாயத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு இவங்களுடைய சதி வேலைகள் இருந்துச்சு. ஸோ நான் நிறைய வந்து ரஷ்யா சுல்தானை வந்து சதி பண்ணி கொலை பண்ணது. ஸோ இது எல்லாமே இந்த வேலைகள்லாம் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாற்பதின்மர் தான். ஸோ அதனால் என்ன பண்ணியிருப்பாருன்னா பால்பன் வந்து ஒழிச்சு கட்டியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பாரசீகர், அரேபியர், எகிப்தியர், இந்திய முஸ்லீம்கள், துருக்கியர், ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு இனக்குழுக்கள்ல இருந்து இனங்கள்லேருந்து வந்தவங்களா இருப்பாங்க. ஓகேவா?
ஸோ அவ்வளோதான் இதில் இருக்க பாக்ஸ் கண்டென்ட். ஆல்ரெடி நம்ம இதை படித்தது தான். ஸோ அதனால் அவ்வளோ முக்கியமாக வந்து நம்ம இதில் பார்க்க வேண்டாம். அலாவுதீனுடைய வரி சுமை வந்து யார் மேலே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா செல்வங்கள் வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க மேலே தான் இருந்துச்சே தவிர ஏழைகள் மீது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனது பேரரசனுடைய அனைத்து பகுதிகளுடனும் தொடர்பில் இருப்பதற்காக அலாவுதீன் என்ன பண்ணியிருக்காருன்னா அஞ்சல் முறையை ஏற்படுத்தியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் சீ சந்தை சீர்திருத்தங்கள் பாருங்கள். படை வீரர்களுக்கு கொள்ளையில் பங்கு தராமல் பணமாக வழங்கிய முதல் சுல்தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குறைந்த ஊதியம் தான் அளிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் விலை ஒழுங்குமுறை வந்து விதிகளை மீறுறவங்களுக்கு கடுமையாக வந்து தண்டிக்கப்பட்டாங்க. ஸோ எடை வந்து குறைவாக கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த அளவுக்கு சதை, எந்த அளவுக்கு வந்து எடை கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க உடம்புலேருந்து என்ன பண்ணுவாங்க, சதையை வந்து வெட்டி அவங்க கண்ணு முன்னாடியே வந்து வீசப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கடுமையான தண்டனைகள் அவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அலாவுதீன் வாரிசுகள் பாருங்க. அலாவுதீன் தனது மூத்த மகன் கிசிர் கான் என்ன பண்றாருன்னா வாரிசா நியமிக்கிறாரு. அதே நேரத்தில் மாலிக் கஃபூர் வந்து நம்பிக்கைக்குரியவராக இருந்திருக்காரு. ஸோ அதனால வந்து மாலிக் கஃபூர் நான் என்ன பண்றாருன்னா அதிகாரத்தை எடுத்துக்கிறாரு. ஓகேவா? ஸோ தாமே வந்து அரசாங்க அதிகாரத்தை எடுத்துக்கிறாரு. ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்த முப்பதே நாளில் என்ன பண்றாங்கன்னா பிரபுக்களால் கொல்லப்படுறாரு. ஸோ மாலிக் கஃபூர் இறந்துடுறாரு. இறந்ததுக்கப்புறம் பல கொலைகள் வந்து வரிசையாக நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மங்கோலியர்களுக்கு எதிராக படையெடுப்புகளில் திறமையாக பங்கேற்ற காசி மாலிக் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுல கியாசுதீன் துக்ளக்காக வந்து ஆட்சியில் அமர்றாரு. ஸோ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கில்ஜி வம்சம் முடியுது, கியாசுதீன் துக்ளக் அப்படின்னு சொல்லிட்டு துக்ளக் வம்சம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கில்ஜி ஆட்சியாளராக இருந்த குஸ்ரவை வந்து கொல்றாரு. ஸோ அந் அதன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, மற்ற அரசுரிமை, அதாவது கில்ஜி வம்சத்துலேருந்து அரசுரிமை கோருவதை வந்து தடுத்திருக்காரு. ஸோ இப்போலேருந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா துக்ளக் வம்ச ஆட்சி தொடங்குது. ஆயிரத்து நானூற்று பதினான்கு வரையும் நீடிக்குது. ஓகேவா? இதுலேருந்து நமக்கு கில்ஜி வம்சம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா துக்ளக் வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம துக்ளக் வம்சம் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வேர் டு ஸ்டடியை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்கோம். வேர் டு ஸ்டடி பார்க்காதவங்க நம்ம சேனலில் வீடியோ பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கியா ஏதோ ரெண்டு பார்ட் முடிச்சிட்டோம். இது வந்து மூன்றாவது பார்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இன் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், குப்தாஸ் இதெல்லாமே முடிச்சிருக்கோம். ஸோ டெஸ்டஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வீடியோ பார்த்துக்கோங்க. கொஸ்டின்ஸ் நம்ம டெலிகிராமில் தான் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ டெலிகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, பயனுள்ளதாக இருக்கும். Thank you all.